Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 23. அந்நாள்களில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆமென். எங்கள் அன்பு பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றி. காலை முதல் இரவு பொழுது வரை நாங்கள் எடுத்த எல்லா முயற்சிகளிலும் எங்களோடு இருந்தமைக்காய் உமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா, போற்றுகிறோம் ஆண்டவரே. எங்கள் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்குவோரே உம்மை போற்றுகிறோம். ஜீவன் உள்ளவரே உம்மை போற்றுகிறோம். ஞானமுள்ள இருதயத்தை தந்தவரே உம்மை போற்றுகிறோம். உணர்வுள்ள இருதயத்தை தந்தவரே உம்மை போற்றுகிறோம். என் நாட்களை நீடித்திருக்க பண்ணுபவரே உம்மை போற்றுகிறோம். ஜெபத்தை கேட்பவரே உம்மை போற்றுகிறோம். உமது கரம் என்னோடு இருப்பதற்காக உம்மை போற்றுகிறோம். எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தருவதற்காக உம்மை போற்றுகிறோம், போற்றுகிறோம், ஸ்துதிக்கிறப்பா. உம்மை தோத்திரிக்கிற தகப்பனே, இந்த நாளில் கூட ஆண்டவரே அற்புதமாய் வார்த்தை கொடுத்தீங்கப்பா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதி என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 20-23 வார்த்தைகள் வரை இயேசு தம் சீடர்களை பார்த்து கூறுகிறார், ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாய் இருப்பவரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகனை பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, இந்த நாளை பசியினால் வாடிட்டு இருக்கிறீங்களா? கவலையில் இருக்கிறீங்களா? கண்ணீரில் இருக்கிறீங்களா? உங்களை எல்லாரும் வெறுக்கிறாங்களா? நீங்கள் பேறு பெற்றோர்கள். ஆண்டவருடைய பார்வையில் பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்கீங்க. விண்ணுலகத்தில் கிடைக்கும் நமக்கு கைமாறு மிகுதியாக இருக்குமா. கடைசி நாட்களை நம்ம எப்படி இருக்கிறோமா? துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதி என்று ஆண்டவர் சொல்கிறார். நாளை கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நாமும் அதன்படி வாழ்கிற பிள்ளைகளாய் நம்மை நாமே தயாரிக்க வேண்டும். நம்மை நாம் கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் வாழும்போது மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையை ஆண்டவர் தருவேன் என்று சொல்கிறார். நாளில் கூட பாருங்க, கவலையில் இருக்க, கண்ணீரில் இருக்க, கஷ்டத்தில் இருக்க, வேதனையில் இருக்க, துன்பத்தில் இருக்க, துயரத்தில் இருக்க, பலவிதமான இன்னல்கள் இருக்க, பாடுகள் இருக்க, பிரச்சனைகளில் இருக்கிற, என்ன செய்வதென்று தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு நீ கவலைப்படுறியா? கவலைப்படாத, உனக்கு விண்ணுலகில் கைமாறு கிடைக்கும். இன்னைக்கு நீ கவலையோடு இருக்கியா? அந்த கண்ணீரை துடைக்க நான் வருவேன்னு சொல்றார். அந்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரே அப்பா, இந்த மழை வெள்ளத்தினால் ஆண்டவரே எவ்வளோ பேர் இறந்திருக்கிறாங்க தகப்பனே. வீடுகள் இழந்து, வாசல்கள் இழந்து, உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல், தங்க வசதி இல்லாமல் ஆண்டவரே பொருளாதாரத்தை இழந்து, வீடுகளை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து திக்கற்றவர்களா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தொடுங்கப்பா. அவர்களுக்கு திக்கற்றவர்களுக்கு நான் தேவன் சொல்லியிருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளை தொட்டு இந்த நாளில் ஆசிரியர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நீங்கள் செய்து தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது நோக்கி ஜெபிக்கிற யாவருக்கும் நீர் அண்மையிலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுங்க. விடுகின்ற பொழுது ஆண்டவரே நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.